அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. இன்று மார்ச் பதினொன்றாம் தேதி திங்கட்கிழமை, அமாவாசை முடிந்து வரும் மூன்றாவது நாள், அதாவது சோமவார மூன்றாம் பிறை தரிசனம். இந்த சோமவார மூன்றாம் பிறையன்று நாம் சந்திர பகவானையும் சிவபெருமானையும் எப்படி வழிபட்டால் நமக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும், எப்படி வழிபட வேண்டும், எந்த மந்திரங்களை உச்சரித்து வழிபட வேண்டும் என்பதை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்று மூன்றாம் பிறையின் பொழுது சந்திர பகவானை வணங்கும் முறை. தேவையான பொருட்கள் மூன்று பொருட்கள்: சிறிது பச்சரிசி, ஒரு ரூபாய் நாணயம், சிறிய தங்க நகை. உங்கள் இரண்டு கைகளையும் இணைத்து யாசகம் கேட்பது போல் வைத்துக்கொண்டு அதில் சிறிது பச்சரிசி, ஒரு ரூபாய் நாணயம், ஏதாவது ஒரு சிறிய தங்க நகை வைத்துக்கொண்டு கையேந்தி சந்திர பகவானை வணங்க வேண்டும். அப்படி வணங்கும் பொழுது உங்கள் தேவைகள் என்னவோ அதை கேட்க வேண்டும். அப்படி சந்திர பகவானை வணங்கி கேட்கும் பொழுது கூற வேண்டிய சந்திரனின் மூல மந்திரம் ஓம் ஸ்ரீம் க்ரீம் ஹீம் ரம் சம் சந்திராய நமகா. ஓம் ஸ்ரீம் க்ரீம் ஹீம் ரம் சம் சந்திராய நமகா. இந்த மந்திரத்தை பதினோரு முறை கூறி சந்திர பகவானை வணங்கணும். இந்த மந்திரத்தினுடைய பொருள் என்னன்னா, சந்திர பகவானே, என்னுடைய அறிவாற்றல் சிறக்கச் செய்து என் வாழ்வில் அருள் புரியுமாறு வேண்டுகிறேன். எனது வறுமை அனைத்தையும் நீக்கி லட்சுமி கடாட்சத்தை அளிக்க வேண்டி உன்னை நான் வணங்குகிறேன் அப்படின்னுட்டு பதினோரு முறை இந்த மந்திரத்தை கூறி சந்திர பகவானை வணங்கணும். இப்போ நம்ம பிறை தரிசனம் செய்வது வந்து சிவபெருமானின் சிரத்தையே நம்ம வணங்குவதற்கு சமம். அதனால் சிவபெருமானை மனதில் நினைத்து ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமகா, ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமகா என்று நூற்றி எட்டு முறை கூறி சிவபெருமானின் சிரத்தையே வணங்குவதாக நினைத்து கொண்டு சிவபெருமானை வணங்கி உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேற பிரார்த்தித்து கொள்ள வேண்டும். இந்த பச்சரிசி, ஒரு ரூபாய் நாணயம், தங்க நகை, இந்த சிறிய தங்க நகையை உங்கள் நகைப்பெட்டியில் எடுத்து வச்சுக்கோங்க. பச்சரிசியையும் ஒரு ரூபாய் நாணயத்தையும் ஒரு வெள்ளை துணியில் முடிச்சாக கட்டி உங்கள் பணப்பெட்டியில் வைத்தால் சந்திர பகவானுக்குரிய தானியமான பச்சரிசியும் இந்த ஒரு ரூபாய் நாணயம் செல்வ வளத்தை ஈர்த்து கொடுக்கும். இதையே ஒரு ஒரு வெள்ளை துணியில் முடிச்சா கட்டி பணப்பெட்டியில் வையுங்க. இந்த தேவையை கேட்கும் முன் இன்று காலையில் இருந்து ஏதாவது ஒரு உயிருக்காவது உணவு, தண்ணீர் என தர்மம் செய்திருக்க வேண்டும். மேலும் சந்திரனிடமும் வேறு எந்த தெய்வத்திடமும் நம்ம வேண்டி கேட்கும்போது கையேந்தியே கேட்க வேண்டும். யாசகம் பெறுவது போல் கேட்க வேண்டும்.
இந்த பிறை வந்து திங்கட்கிழமையான இன்று வருவதால், அதாவது திங்கட்கிழமைன்றது சோமவாரம், சோமவாரத்தில் இந்த பிறை வருவதால் இன்றைக்கி நம்ம பிறை தரிசனம் செய்தால் வருடம் முழுவதுமே சந்திரனை வணங்கிய பலன்கள் கிடைக்குமாம். செவ்வாய், வெள்ளி, சனிக்கிழமைகளில் பிறை தரிசனம் செய்தால் இரட்டிப்பான பலன் கிடைக்கும். சித்திரை, வைகாசி மாதங்களில் பிறை தரிசனம் செய்தால் ஒரு வருட பிறை தரிசன பலன்கள் கிடைக்கும். கார்த்திகை, மார்கழி மாதங்களில் மூன்றாம் பிறை தரிசனம் செய்தால் சகல பாவங்களுமே தீரும். இப்போ இன்றைக்கு திங்கட்கிழமை அன்னைக்கு மாலை வேளையில் மேற்கு பக்கத்தின் அடிவாரத்தில் தான் இந்த பிறை வந்து தெரியும். இன்னைக்கு திங்கட்கிழமையான இன்று கணிக்கப்பட்டுள்ள நேரம் என்னன்னா மாலை ஆறு எட்டு நிமிடத்திலிருந்து ஏழு ஐம்பத்தி ரெண்டு மணி வரைக்கும் பிறை தெரியும்னு கணிக்கப்பட்டுள்ளது. வானில வானில் தெரியக்கூடிய இந்த மூன்றாம் பிறை நிலவை தரிசிப்பது தான் நம்ம பிறை காணுதல்னு சொல்கிறோம். பஞ்சாங்கத்துலேயும் சரி, காலண்டரில் காலண்டரிலையும் சரி, மக்கள் மூன்றாம் பிறையை பார்க்க வேண்டும் என்பதற்காகவே சந்திர தரிசனம் குறிப்பிடப்பட்டுள்ளது. மூன்றாம் பிறை தரிசனை பார்த்தால் நமக்கு ஆயுள் அதிகரிக்கும் என்பது ஆன்மீக நம்பிக்கை. மன நிம்மதி, ஆரோக்கியம், ஆயுள் விருத்தியும் உண்டாகும். சிவன் தன் தலையின் வலப்பக்கம் பிறை சந்திரனுக்கு இடம் கொடுத்திருக்கார். அமாவாசைக்கு மறுநாளிலிருந்து சந்திரன் வளரும். மூன்றாம் நாளில் தெளிவாக தெரியும். ஒரு அழகான வெள்ளி கம்பி போல தெரிவதுதான் மூன்றாம் பிறை. நாலாம் நாளிலிருந்து சந்திரனின் மீது நிழல் விழுவதால் களங்கம் அடைவதாக சொல்வர். மனதில் களங்கம் இல்லாத தூய பக்தி கொண்டவர்களை சிவன் தன் தலையில் வைத்து கொண்டாடுவார் என்பதே இதன் மூலம் உணர்த்தப்படுகிறது. அதனால் மூன்றாம் பிறை பார்ப்பது மிகவும் நல்லது. மூன்றாம் பிறை பார்க்க முடியாவிட்டால் வீட்டில் சிவ வழிபாடு செய்வதும் சிவன் தலையில் இருக்கும் சந்திரனை இன்று மாலம் தரிச இன்று மாலை தரிசனம் செய்வதும் மிகவும் சிறப்பு. அதனால் மூன்றாம் பிறை என்பது ஒரு தெய்வீகமான பிறை. அதை பார்த்தாலே மனக்கஷ்டங்கள், வருத்தங்கள் எல்லாமே நீங்கிவிடும். மூன்றாம் பிறை தரிசனம் தொடர்ந்து செய்திட அறிவு வளரும், ஞாபக சக்தி கூடும், கேட்ட வரம் கிடைக்கும், செல்வம், சந்தோஷம், கல்வி வேண்டுபவர்கள் தவறாமல் மூன்றாம் பிறை தரிசனம் செய்ய வேண்டும். ஆயுள் விருத்தியடையும். பிறை தரிசனம் செய்ய ஆண் பெண் என்ற எந்த பேதமுமே இல்லை. தம்பதிகளாக நின்று தரிசனம் செய்திட குடும்பத்தில் இருக்கும் குழப்பங்கள் விலகி மனதில் நிம்மதியும் தெளிவான சிந்தனையும் ஆரோக்கியமும் தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமையும் ஏற்படும் என்று ஆன்மீக அன்பர்கள் சொல்கிறார்கள். இப்போ இந்த மூன்றாம் பிறை அன்னைக்கு நாம் இதை மட்டும் நம்ம பீரோவில் வச்சோம்னா நம்முடைய வீட்டில் வந்து செல்வ வளம் பெருகும். இப்போது மூன்றாம் பிறை தரிசனம் திங்கட்கிழமை என்று செய்வதால் நமக்கு ஏற்படக்கூடிய பலன்களை பற்றியும், சந்திரனை எவ்வாறு வணங்க வேண்டும், எந்த மந்திரத்தை உச்சரித்து வணங்க வேண்டும், சிவபெருமானை வணங்கும் பொழுது எப்படி வணங்க வேண்டும், எந்த மந்திரத்தை உச்சரித்து வணங்க வேண்டும் என்பதை நாம் தெளிவாக தெரிந்து கொண்டோம் என்று நினைக்கிறேன். இதுவரை எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வேறு ஒரு அற்புதமான பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.